வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு. பாரத மணித்திருநாடு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பாரத மணித்திருநாடு நேயர்கள் அனைவருக்கும் ஒரு புதிய விருந்து. பண்டை தமிழக கலைகளை அறிந்து மகிழ, பல்லவர் கால சிற்பக்கலையை உணர்ந்து நெகிழ, மகேந்திர பல்லவரின் மாயாஜால ராஜதந்திரங்களை வியந்து மகிழ, மாமல்லராம் நரசிம்மவர்மரின் வீரத்தை புகழ்ந்து மகிழ, தளபதி பரஞ்சோதியின் படை நடத்தும் திறனை பாராட்டி மகிழ, சிவகாமி தேவியின் நாட்டிய கலையை அகக்கண்ணால் கண்டு மகிழ, அவர் அப்பர் பெருமானின் பதிகங்களுக்கு பிடிக்கும் அபிநயங்களை நினைந்து உருக, குண்டோதரனின் நகைச்சுவையை நினைத்து சிரிக்க, புலிகேசியின் கொடூரங்களை கண்டு மனம் பதைக்க, நாகநந்தி அடிகளின் சூழ்ச்சிகளை நினைந்து திகைக்க, பேனா மன்னர் அமரர் கல்கி அவர்களின் எழுத்தாற்றலை எண்ணி எண்ணி சுவைக்க, பாரத மணி திருநாடு சேனல் அமரர் கல்கியின் சிவகாமியின் சபதத்தை ஒலி வடிவில் நேயர்கள் முன் படைக்கிறது. வாருங்கள், கேளுங்கள், மகிழுங்கள். தொடர்ந்து கேட்டு மகிழ பாரத மணி திருநாடு சேனலை தொடருங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.